திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே அரகர மகாதேவ. நமச்சிவாய வாழ்க. அடியார் பெருமக்கள் அனைவரையும் சிறந்தாழ்ந்து வணங்கி மகிழ்கின்றேன். பெரியவர்களே, இன்னைக்கு நம்ம நாட்டில் பயணங்கள் என்பது தவிர்க்க முடியாத ஒன்றாயிருக்கு. ஒரு நாளைக்கு பயணம் பண்றவங்க எண்ணிக்கை எடுத்தால் பல லட்சங்களை தாண்டும். அந்த பயணத்தில் நமக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு உணர்வோடு தான் நம்ம பயணம் பண்ண வேண்டியிருக்கு. ஏன்னா வாரியார் சுவாமி சொன்னது போல நாம ஒழுங்காக போனாலும் எதிர்த்தால வர்றவங்க ந- நல்லபடியாக வரணும். நாம பாதுகாப்போடு பயணம் செய்வதற்கு இறைவனை விட்டால் நமக்கு யார் துணை இருப்பா? தொன்றா துணையாக இருக்கிறது திருவருளும் குருவருளும் தானே. ஆகையால திருவருள் மூலமாக குருவருளையும் குருவருள் மூலமாக திருவருளையும் இணைந்து வேண்டுவது நம்முடைய வழிபாட்டு முறை, கடமை. நம்முடைய பயணம் இனிதாக அமைய காவிரி நாடு தென்கரை தலமான திரு கொள்ளம்பூதூர் என்ற தலத்தை தரிசிக்க சென்ற ஞானசம்பந்த பெருமானார் கொட்டமே கமழும் கொள்ளம்பூதூர் நட்டம் ஆடிய நம்பனை உள்க செல்ல உந்துக சிந்தையார் தொழ நல்குமாரருள் நம்பனே என்ற அருமையான திருப்பதிகத்தை பாடி வெள்ளம் சூழ்ந்து வந்த காவிரியிலே ஓடம் தானாக முந்தி சென்று கரையேற்றிய அருமையான வரலாற்று நிகழ்வு பெரிய புராணத்திலே நாம் சேக்கிழார் பெருமான் வாயிலாக அறிகிறோம். ஆகவே நம்முடைய பயணம் விரைவாகவும் பாதுகாப்பாகவும் நல்ல முறையிலும் நடைபெறுவதற்கு கொள்ளம்பூதூரில் எழுந்தருளி இருக்கக்கூடிய வில்வனேச பெருமானை வணங்கி நம்முடைய பயணத்தை பாதுகாப்பானதாக அமைத்துக் கொள்வோம். திருவருளும் குருவருளும் துணை நிற்க பிரார்த்தித்து இந்த சிந்தனையை விளவிலே நிறைவு செய்வோம். திருச்சிற்றம்பலம். நமச்சிவாய வாழ்க. நம பார்வதி பதையே அரகர மகாதேவ.